இது வந்து மாநிலத்தில் தீர்மானமாக மாநாட்டிலே அறிவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம் வேலூர் மாவட்டத்தின் சார்பாக. முதல் செய்தி, சொத்து வரி ஆறு விழுக்காடு போட்டுக்கிறாங்க. இப்போ பத்தாண்டு ஒரு முறை உயர்த்திட்டேன், நகராட்சியில் காசு இல்லை பணம் இல்லை ஆனால சொல்லிட்டு போட்டு பத்தாண்டு கழிச்சு உயர்த்திட்டு, இப்போ அதுக்கு முன்ன ஆட்சி என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வரி உயர்த்திட்டா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றதுனால வரி உயர்த்தலை. ஆனால் இவங்க வந்து வேறு வழி இல்லாமல் சென்னை மாநகராட்சியும் மூவாயிரம் கோடி ரூபாய் பாக்கி இருக்குதான். இப்போ தான் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரியில் உயர்த்தி அதை அடைச்சிருக்காங்களாம். அப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்து விட்டுவிட்டு நம்மையெல்லாம் நசுக்கின்ற தன்மையிலே சொத்து வரி பத்தாண்டுக்கு ஒரு ஏற்றி விட்டு ஒரு ரெண்டாண்டு மூணு ஆண்டு கழிச்சு ஒரு ஆறு பர்சன்ட் உயர்த்தினா கூட பரவாயில்ல. என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த அந்த ஆண்டே ஆறு விழுக்காடு உயர்வு. ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்கிறேன், பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வருமானம் இந்த சொத்து வரி கட்டியிருந்தீங்கன்னா இந்த ஆறு விழுக்காடு என்பது ஐந்து ஆண்டுகளிலே பதினாலாயிரம் ரூபாய் ஆகுது. பத்தாண்டில் எவ்வளோ ஆகுது? அப்படியே ரெண்டு மடங்கு ஆகும். ஆனால் இந்த அரசாங்கம் தனிநபர் வருமானத்தை உயர்த்திருக்கிறதா? நமக்கு கட்டுற அளவுக்கு சக்தி இருக்குதா? நமக்கு அந்த சக்தியை கொடுத்துட்டு வரி கட்ட சொன்னால் பரவாயில்ல, அந்த சக்தி இல்லை நமக்கு. ஆனால் வரி கட்ட சொல்கிறது. எனவே இந்த ஆறு விழுக்காடு என்பதை மூன்று ஆண்டுக்கு ஒரு முறைன்னு மாற்றணும். அது பரவாயில்லையா? வரவேற்பு இருக்குதா அதுக்கு சொல்றதுக்கு? இப்போ ஒரு ஆண்டு வாங்குறாங்க இல்லைங்களா, ஆறு பர்சன்ட், ஒரு ஒரு ஆண்டு ஆறு ஆறு பர்சன்ட், அது மூணு ஆண்டாக ஆகணும். ஆறு பர்சன்ட் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை ஆறு பர்சன்ட். அது கூட என்ன கணக்குன்னு தெரியல, அஞ்சு பர்சன்ட் தான் ஏற்றுவாங்க. இப்போ உள்ளாட்சி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றுவாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, மாதம் ஆண்டுதோறும் அஞ்சு பர்சன்ட் ஆகிட்டாங்க. அப்போ என்ன ஆகும், கூட்டுத்தொகை பண்ணி பாருங்க, மூணு ஒரு மூணு ஆண்டு கழிச்சு பாஞ்சு பர்சன்ட் வாங்குறது எப்படி, ஆண்டாண்டு பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறது எப்படி? திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான நன்மைகள் நமக்கு வந்து சேர்வதில்லை. என்ன நன்மை கிடைக்குது நமக்கு? சரியான சாலைகள் கிடையாது. சாலை போட ஆரம்பித்தா ஒரு வருஷம் ஆகுது முடிக்கிறதுக்கு. சாலை போடாதே துட்டு வாங்கிடுறாங்க சில இடத்துலலாம். இதெல்லாம் நடக்குது. அதனால் வந்து மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை ஆறு பர்சன்ட். அடுத்து தொழில் உரிமை கட்டணம் நூற்றி இருபது ரூபா கட்டினவங்களாம் இன்றைக்கி வந்து மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க. நூற்றி இருபது ரூபா கட்டியிருந்தாங்க தொழில் உரிமை கட்டணம், அவங்களாம் இப்போ வந்து மூவாயிரம் ரூபா கட்டணுன்றாங்க. இப்போ அடிப்படையே இப்போ எவ்வளோ ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் அதுக்கப்புறம் அதுக்கேற்ற கட்டணம். அந்த கட்டணம் வந்து இவங்க யார் வந்து நிர்ணயிக்கிறாங்களோ அது நிர்ணயிக்கிற மாதிரி அதிகாரம் வச்சிருக்காங்க அவங்க. தடி எடுத்தோம்னா தண்டல்காரன்னு சொன்னீங்களா? இதுக்கு சுமாராக இப்போ குமாரையா கடைக்கு வரணும் எண்ணம் வந்து ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க, உங்களுக்கு இவ்வளோ வருதுன்னா உடனே தனியாக கூட்டின்னு போயிட்டு என்ன பார்த்து கவனிங்க அப்படின்னா அது குறைஞ்சிடும். அப்போ சட்டம் என்னது, ஒரு ஸ்லாப்னு இருக்குது இல்லையா, அது இல்லை. எனவே தொழில் தொழில் உரிமம் என்பது இந்த காசை ஒத்துக்கலாம், நம்ம எட்நூறுபா ஒத்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒத்துக்கலாம், மூவாயிரம் ரூபா ஒத்துக்கலாம், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் மேலே இருந்தால் ஒத்துக்கலாம். ஆனால் அதுவும் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை. இந்த மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை மேலே போட்டிருக்காங்க, அது ரினியூலாம். நான் கேட்டேன், இது மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை மேலே போட்டிருக்கீங்களா அந்த ஜிஓவில், அது என்னன்னு கேட்டால் அது மூணு ஆண்டுக்கு ஒரு முறை ரினியூல்னா அப்போ மூணு ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்றுவீங்களா? அப்போ இவ்வளோ கொடுமையான சட்டங்கள் இது. இப்போ ஒரே ஒரு செய்தி மட்டும் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு நமக்கு தனிநபர் வருமானம் இந்தியாவில் எவ்வளோ தெரியுங்களா? ஒரு மாதத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய். சீனாவில் எவ்வளோ தெரியுங்களா? எண்பத்தையாயிரம் ரூபாய் தனிநபர் வருமானம். அந்த தனிநபர் வருமானம் எண்பத்தாயிரம் ரூபாய் வந்ததுன்னா நம்ம கூட எல்லா வரியும் கட்டலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் வருமான வரி வளர்த்துக்கு எனக்கு வழி வகுத்துட்டு டிமார்ட்டு இன்னும் மூணு கடை வைக்க போகிறாங்க வேலூரில். இன்னும் ரெண்டு கடை வரப்போகுது டிமார்ட்டு. இப்போ பார்த்து வியாபாரம் இல்லை. எனவே இந்த சொத்து வரி என்பது மூன்றாண்டுக்கு ஒரு முறை ஆறு விழுக்காடு. தொழில் உரிமம் என்பது மூன்றாண்டுக்கு ஒரு முறை இதே கட்டணம். அதுக்கப்புறம் உள்ளாட்சி கடைகள். உள்ளாட்சி கடை சட்டம் வந்து ஒரு வரலாறுங்க. அது நம்ம விக்ரமராஜா ஐயா இல்லை அப்படின்னா இந்த குழு அமைச்சிருக்காது, இந்த சட்டம் வந்திருக்காது. அதில் முக்கியமான ச என்ன நம்ம வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாரதி மாளிகை இருக்கு இல்லைங்களா, முதல் மாடி தரைதளம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வாடகை. முதல் தளமும் பத்தாயிரம் ரூபாய் தான் வாடகை, ரெண்டாவது தளம் பத்தாயிரம் ரூபாய் தான் வாடகை. அதை நம்ம அந்த குழுவில் எடுத்துரைத்து பல காரணங்கள்லாம் சொல்லி எல்லாத்தையும் சொல்லி பண்ண பிறகு அவங்க ஏற்றுக்கொண்டு முதல் தளத்துக்குள்ள வாடகை விட தரை தளத்துள்ள வாடகை விட முதல் தளம் பத்து ரூபாய் பத்து பர்சன்ட் குறைவு. பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்தாருன்னா ஒன்பதாயிரம் ரூபாய். ரெண்டாவது தளம் பதினஞ்சு பர்சன்ட், மூணாவது தளம் இருபத்தஞ்சி பர்சன்ட். அந்த ஜீவோ வாங்கி கொடுத்துடுறோம். அது காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாநில தலைவர் தான். ஆனால் அதை போய் இந்த நம்ம ஆணையர்கிட்ட சொல்கிறேன், நம்ம வேலூர் மாநகராட்சி ஆணையர்கிட்ட, இது மாதிரி வந்துருக்குதுங்க, அது சாரதி மாளிகைனா குறைங்க அப்படின்னா, ஏங்க அதெல்லாம் வந்து புது கட்டடத்துக்குன்றாங்க. புது கட்டடத்துக்குன்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த சட்டங்கள் என்பது உருவாக்கப்பட்டாலும் கூட அதிகாரிகள் அதை அமுல்படுத்துவதற்கு தயாராக இல்லை. அதற்கு அடுத்து கடை பெயர் மாற்றம். கடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேதாஜி மார்க்கெட்டு சொல்லியிருக்காங்க, இடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களே கடை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த உள்ளாட்சி சட்டம் எப்போ உருவாச்சோ அதிலிருந்து இந்த சட்டம் கிடையாது. ஆனால் நம்ம இந்த குழு அமைச்ச பிறகு அந்த சட்டம் இப்போ வந்துருது. என்ன வந்துருதுன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கடை வைத்திருந்தவர்களுக்கு கடை தரணும் அப்படின்னு சட்டம் போட்டாங்க, ஜீவோ வந்துச்சு. ஆனால் இப்போ செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடை கொடுக்குறோம், நீங்கள் அந்த ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை, ரெண்டு ஆண்டுனா ஒன்பதுக்கு ஒன்பது ஆண்டுக்கு ரினியூல் பண்ணியிருக்கணும், கடை உங்கள் பேர்லேயே இருக்கணும், வேற ஆள் பேரில் இருந்ததுன்னா வேற ஆள் பேரில் இருந்ததுன்னா அவர் வந்து அனுபவதாரர் அல்லது ஆக்கிரமிப்பாளர் என்று கருதப்பட்டு உங்களுக்கு கடைகள் வழங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கடை பெயர் மாற்றம் பண்ணிக்கணும்னா ஒரு முறை மட்டும் பெயர் மாற்றம் பண்ணணும் சட்டத்தில் இருக்குது, ஆனால் பண்ண பண்ணுறாங்க. அப்படி என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே தொடச்சி நீ நாற்பது வருஷம் கடை வச்சுன்னு இரு, எங்கள் தாத்தா வச்சுருந்தாரு போட்டா வச்சுருந்தாரு சொல்லு, அதெல்லாம் வேலைக்கு வராது. ஆ கூடி உங்களுக்கு வந்து கடை கிடையாது உங்களுக்கு, அதுதான். சரி, அப்படியே கடை கொடுத்தாலும் நீ என்ன பண்ணுவீங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஏலம் விடுவோம். அந்த ஏலம் விட்டதை எவ்வளோ நம்ம முதல் அதிகமான தொகை போகிறதோ அந்த வேலையை நாங்கள் நிர்ணயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மொத்தமே வந்து சட்டங்களாக இருந்தாலும் கூட அமுல்படுத்துவதற்கு அதிகாரிகளுக்கு மனம் இல்லை.
இதுதான் காரணம். எனவே இந்த மூன்று செய்திகள் மிக முக்கியமான செய்தி. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஒரு தீர்மானமாக கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து ஒரு தைரியமாக சொன்னார்னு வச்சுங்க, இது நிச்சயமாக நடக்கும். தலைவர் சொன்னால் நடக்காது, யார் யாராவது சொன்னாலும் நடக்காது. இந்த செய்தி மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை சொத்து வரி, உரிமை கட்டணம் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை, இந்த சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்துங்கள், அமுல்படுத்தாத வரை நாங்கள் வரி கட்ட மாட்டோம். எடுக்கப்படுகின்ற தீர்மானம் என்பது இதுதான் வணிகர்கள் அதிகாரம் என்பதை கையில் எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். வேலூர் மாவட்டம் கருதுகிறது ஆச்சுங்களா. இது இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான் இப்போ நம்ம அதிகாரப்பூர்வ மாநாடு இவ்வளோ துன்பத்துக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இவ்வளோ துன்பம் இன்றைக்கி வந்து சீனாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் இது இந்தியாவில் ஏற்கனவே வந்துட்டோம், நம்ம சீனாவோட மிஞ்சிட்டோம். நம்ம அமெரிக்க வல்லரசு இல்லையா? இப்போ எதில் வல்லரசு? அமெரிக்காவில் இருக்கின்ற அடுத்து எட்டு இடத்தில் இருக்கின்ற நாடுகளுடைய இராணுவ செலவை இந்த ஒரு நாடே பண்ணுது, பணம் ஒதுக்குது, அதனால் அது வல்லரசு நாடு. ஆனால் சீனா இன்னைக்கு என்ன தெரியுங்களா, தொழில் வல்லரசு நாடாக ஆகியிருக்கிறது. அதனால் தான் உங்களுக்கு தனிநபர் வருமானம் எண்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு தனிநபர் வருமானம். சரி, அங்கே அப்படி என்ன தான் நடக்குது, அது சீனாவில் என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஏற்றுமதி கணக்கு மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து உற்பத்தியில், சீனா உற்பத்தியில் இந்த உலகத்தினுடைய தேவைகளை முப்பத்தஞ்சு விழுக்காடு சீனா தான் நிறைவேற்றுது. நீங்கள் நல்லா கவனிங்க, உலகத்தில் இருக்கின்ற என்ன பொருளாக இருந்தாலும் சரி, வச்சுக்கிற நீங்கள் பேனா இருந்தாலும் சரி, பட்டனாக இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சு விழுக்காடு பொருட்களை உலகிற்கு சீனா தான் வழங்கி கொண்டிருக்கிறது இன்றைக்கு. நம்ம கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுமதி இறக்குமதி இருக்குதுங்களா, உலகத்தில் சீனா உற்பத்தி முப்பத்தஞ்சு பர்சன்ட், அமெரிக்கா பதினெண்டு பர்சன்ட், அதாவது உலக தேவைகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது. ஜப்பான் ஆறு பர்சன்ட், ஜெர்மன் ஆறு பர்சன்ட், இந்தியா எவ்வளோ தெரியுங்களா, மூணு பர்சன்ட். இங்கே உற்பத்தி மூணு பர்சன்ட் தான் உற்பத்தி. ஆனால் சீனா இதே மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடு எவ்வளோ பங்கு, முப்பத்தஞ்சு பர்சன்ட் பங்கு. சீனாவிலிருந்து நமக்கு இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகிற பொருளுடைய மதிப்பு நூற்றி இருபத்தோரு பில்லியன் டாலர். நல்லா கவனிங்க, நூற்றி நூற்றி இருபத்தோரு பில்லியன் டாலர். ஆனால் நம்ம எவ்வளோ தெரியுமா ஏற்றுமதி பண்ணுறோம் சீனாக்கு? வெறும் பதினெட்டு பில்லியன் டாலர். எவ்வளோ வித்தியாசம்! இந்த வித்தியாசம் தான் இப்போ மருந்தினுடைய மூலப்பொருட்கள், மருந்து மூலப்பொருட்கள் இருக்குதுங்களா, எழுபது விழுக்காடு நமக்கு சீனாவிலிருந்து வருது. ஆட்டோமொபைல் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு சீனாவில் தான் நமக்கு இங்கே வருது.
இந்த இறக்குமதி ஏற்றுமதி வரியில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி என்ன பொருள் பதினெட்டு பர்சன்ட் என்ன ஏற்றுமதி பண்ணுறாங்க இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கடல்சார் பொருட்கள், மசாலா பொருட்கள், சாப்பிட்றது தான் நம்மளாம், மசாலா பொருட்கள், வேதி பொருட்கள், பெட்ரோலிய பொருட்கள், இதுதான் இங்கிருந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகுது. சீனா எப்படி எப்போன்னா இவ்வளோ வல்லரசு ஆச்சு, என்ன காரணம், அது என்ன என்ன மாதிரி அவங்க வளர்ந்தாங்க, தொழிலில் எப்படி வளர்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பருத்தியில் வருது, இது பருத்தி, அதில் நூல் வருது, அதில் சாயம் போடுறது, அதுக்கப்புறம் தைக்கிறது, அந்த தொழில்நுட்பம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கப்புறம் பட்டன் தைக்கிறது, காலர் தைக்கிறது, எல்லாமே உள்நாட்டிலிருந்து செய்ய செய்யப்படுகிறது. முக்கியமானது தான், எதுவும் வெளிநாட்டில் போய் வாங்குறது கிடையாது. மருந்தா உள்நாடு, சட்டையா உள்நாடு, கனப்பொருளா உள்நாடு, உள்நாட்டிலேயே தயாரிப்பு. அந்த உள்நாட்டில் தயாரிப்பிற காரணத்தினாலே தான் அந்த நாடு இந்த அளவிற்கு மனித வளத்தை கொண்டு வளர்ச்சியில் இருக்கிறது. அதுக்கு ஈடாக யார் இருப்பாங்க இந்த உலக நாட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இருக்கணும். ஆனால் இந்தியா இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த இப்போ நான் சொன்ன கட்டுரை எழுதுனர் அவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா, கடைசியாக இந்தியாவிலே ஜாதி மதம் அதனுடைய வன்மங்கள் எல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு அதனுடைய பெருமையை பேசாமல் மக்களை வந்து தொழிலுக்கு ஆட்படுத்தி உற்பத்தியை பெருக்குவது தான் ஒரே ஒரு செய்தி. அப்போ தான் முன்னேற முடியும். மேக் இந்தியா, இந்தியாவின் தயாரிப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, மேக் இந்தியா, அதுக்கப்புறம் அத் நிர்பார் பாரத், சுயபார் இந்தியா. இந்த மா ஜாதி மதம் எல்லாத்தையும் ஒழித்து விட்டு மக்கள் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் என்று வந்தால் தவிர வேறு வழி இல்லை. அதில் வருவதற்கு முன்னால் நாம் போராட வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை. எனவே இந்த மூன்று செய்திகளை இந்த மூன்று செய்திகளை எல்லாம் மனதில் கொண்டு இந்த தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்று மாநிலத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.